ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு மீன ராசிக்காரர்களுக்கு இந்த சனீஸ்வர பெயர்ச்சியானது எப்படி இருக்குன்றதை பத்தி தான் பார்க்க போறோம். என்னத்த பெருசா இருந்துற போது, நாங்களே ஏழரை சனி காலத்துல உட்காந்துட்டு இருக்கோம், நீங்க என்ன சொல்ல போறீங்கன்ற மாதிரி யோசிக்கிறீங்க. ஆனால் ஏன்னா இந்த யோசனையெல்லாம் இவங்களுக்கு ஏன் தெரியுங்களா வரும்? அறிவாளிகளுக்கெல்லாம் அறிவாளி. அதனால இவங்க நிறைய யோசிப்பாங்க. எல்லாம் யோசிச்சு கடைசியில என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த தப்பை செய்யக்கூடாதோ அந்த தப்பை பர்ஃபெக்டா பண்ணி அவங்களுக்கான விஷயங்களை இழந்துருவாங்க. இதுதான் இவங்க செய்வாங்க. இப்ப இந்த ஏழரை சனீஸ்வர காலத்துல ஜென்ம சனீஸ்வரனா வருது. சனி பயிற்சி அன்னைக்கு பாத்தீங்கன்னா சனீஸ்வரன், சந்திரன், ராகு, சூரியன், புதன், சுக்கிரன்னு 6 கிரகங்களும் உங்க ராசியில தான் உட்கார்ந்துருக்கு. போதாத குறைக்கு அன்னைக்கு சூரிய கிரகணம் வேற. போருமே. இப்ப என்ன ஆகும்? உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். என்ன பிரச்சனை வந்துரும்? கண்ணுல பாதிப்புகள் ஏற்படும், கண்ணுல எரிச்சல் ஏற்படும். சூரியன்ல கிரகணம்ல மறைக்கிறது இல்ல, அதனால இதுல இருக்கக்கூடிய 45 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு கண்ணுல மறைவு பிரச்சனை வரும். மறைவு பிரச்சனைன்னா என்னது? கேட்ராக்ட் தான். அதனால அதுல நீங்க கவனம் செலுத்தணும். உங்களுடைய கண்ணுல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. அப்படியே போய் மொபைலை இப்படியே பார்த்துட்டு இருக்க கூடாது, புக்கையும் இப்படியே பார்த்துட்டு இருக்க கூடாது. அந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். கொஞ்சம் இந்த காலகட்டங்கள்ல உங்க கண் மேல நிறைய கவனம் செலுத்துங்க. ரொம்ப நெருக்கமா உங்களுடைய மொபைல்ஸ் பார்க்குறதோ புக்ஸ் பார்க்குறதோ நீங்க வந்து வச்சுக்காதீங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இப்படியே இருப்பாங்க, சிலர்லாம் இப்படியே இருப்பாங்க. நீ ரோட்ல போற எல்லாருமே அப்படியே தான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இதுலேருந்து உங்களுடைய கண்ணை கொஞ்சம் நீங்க கவனத்தோட பாதுகாக்கிறது நல்லது. இதை ஏன் திருப்பி திருப்பி சொல்றோம்னா, புதன், சுக்கிரன், சூரியன் 3 பேருமே என்ன பண்றாங்க? உங்க ராசியில தான் உட்காந்துருக்குறாங்க. கூட ராகு உட்கார்ந்துருக்காரு. ராகு என்ன பண்ணுவாருன்னா, நோகாம அறுவை சிகிச்சையை கொடுத்துட்டு போயிடுவார். அவர் கிளம்பிடுவார் மே மாசம். அதுக்கு முன்னாடி அறுவை சிகிச்சை பண்ணணும்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க என்ன செய்வீங்க? ஏற்கனவே நம்ம வந்து ஏழரை சனீஸ்வர காலத்துல ஜென்ம சனியில இருக்கிறோம். அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துல நம்ம தான் கவனத்தோட இருக்கணும். இதுல உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் உங்களுடைய களத்திரத்தையும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தையும் சனீஸ்வரன் பாக்குறார். அப்ப முயற்சி வந்து என்ன ஆகும்? ஜென்ம சனீஸ்வர காலம்னு இல்லைங்க, பொதுவா இந்த ஏழரை சனி காலத்திலேயோ இல்ல அஷ்டம சனீஸ்வர காலத்திலேயோ அர்த்தாஷ்டம சனீஸ்வர காலத்திலேயோ வந்து பாத்தீங்கன்னா சோம்பல்தனம் ஜாஸ்தியா இருக்கும், அதிகமா வெளிப்படும். அப்படி ஒரு மந்தத்தன்மை இருக்கும். அது வரைக்கும் சுறுசுறுப்பா இருந்தவங்க கூட அப்படியே டோட்டலா மாறிடுவாங்க. இதுல முயற்சி ஸ்தானத்தை பாக்குறவர் சும்மா இருப்பாரா? மொத்த சோம்பேறித்தனத்தையும் கொடுத்துருவாரு. முயற்சியில் தடைகள் ஏற்படும், முயற்சியின்மை இருக்கும். அதனால ரொம்ப ஜாஸ்தியா நீங்க கடின உழைப்பையும் முயற்சியும் போட்டீங்க அப்படின்னா எடுக்கக்கூடிய விஷயங்கள் வெற்றியாகும். கலத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு, அதனால கல்யாணத்தை கொடுத்துருவாரு, கூடவே பிரச்சனையும் கொடுத்துருவாரு, அதை சமாளிக்கக்கூடிய தன்மையும் கொடுத்துருவாரு. ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் மன வேறுபாடு ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்துல இருக்கும். அதனால அப்பப்ப அம்மா வீட்டுக்கு போயிடுங்க. சில பிரிவினைகளை தவிர்க்கலாம். இது வந்து ஒரு பிரிவினை தான், அம்மா வீட்டுக்கு போறதுன்றது ஒரு பிரிவினை தான். அப்ப நீங்க இதை கொஞ்சம் கவனத்தோட செயல்படுத்துனீங்க அப்படின்னாக்கா, அப்பப்ப அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நிரந்தரமாக ஏற்படக்கூடிய பிரிவுகளை தவிர்க்கலாம்.
இது சின்ன சின்ன பிரிவுகள் வந்து உங்களுக்கு நல்லது செய்யும். அதை விட்டுட்டு நான் என் வீட்டுக்காரை விட்டு போக மாட்டேன், நான் என் பொண்டாட்டியை விட்டு இருக்க மாட்டேன், இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிரந்தர பிரிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். அதனால சில பிரிவுகள் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். இதுல நீங்க கவனத்தோட இருங்க. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் இல்லைங்களா, அதை பாக்குறாரு. அதனால தொழில்ல ஏதாவது நான் மாற்றம் பண்ணட்டுமா? ஏழரை சனீஸ்வர காலத்துல எதுவுமே பண்ணக்கூடாது கல்யாணத்தை தவிர. அதனால அதெல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க, கம்முன்னு இருங்க. போகக்கூடிய தொழில் நல்லபடியாக போகட்டும். ஏன் வந்து இந்த மீனம் தனுசு இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நம்ம வந்து கணவன் மனைவியோட பிரச்சனைகளை கொஞ்சம் கவனத்தோட பார்த்துக்கோங்கன்னு சொல்றோம் அப்படின்னா, இந்த ரெண்டு ராசிக்காரர்களுமே தான் அப்படின்ற எண்ணத்துல இருப்பாங்க. அதனால இவங்க சொல்றதுதான் சரின்ற எண்ணத்துலயும் இருப்பாங்க. ஸோ நீங்க வந்து அந்த தன்மையோட பேசிட்டு போனீங்கன்னா குடும்பமும் நல்லா இருக்கும், தொழிலும் நல்லா இருக்கும், கூட்டு தொழிலும் இன்னும் ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த வருடம் இந்த சனீஸ்வர பெயர்ச்சி காலம் என்பது உங்களுக்கு நிறைய படிப்பினைகளையும் நிறைய அனுபவங்களையும் கொடுக்க போகுது. மேற்கொண்டு மாணவர்கள் யாரா இருந்தாலுமே, அது எந்த மாணவராக இருக்கட்டும், உயர்கல்வியோ இல்லை மாஸ்டர்ஸ் டிகிரி படிக்கக்கூடியவங்களோ இல்லைன்னா ஆராய்ச்சி படிப்பு படிக்கக்கூடியவங்களோ யாரா இருந்தாலுமே சரி, உங்களுடைய படிப்புல அதீத கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா பாஸ் பண்ணி வெளியே வரலாம். நம்ம வந்து மார்க்கை பத்தியே இங்க சொல்லலை, பாஸ் பண்றதை பத்தி சொல்றோம். அதனால கவனத்தோட படிங்க. வேற எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுடைய மனசை அலப்பாய விடாதீங்க. ராசியில புதன் உட்கார்ந்துட்டு இருக்காரு, அதனால நிறைய ப்ரொபோசல்ஸ் வரும், அவாய்ட் பண்றது நல்லது. ஜென்மத்துல சனீஸ்வரன் இந்த விஷயங்களெல்லாம் கரெக்டா கொடுப்பாரு. எந்த ப்ரொபோசல் வந்தாலும் அது ரொம்ப நல்லதாவே இருந்தா கூட சரி, லவ் அது இதுன்னு விழாம இருந்துட்டீங்க அப்படின்னா நல்லது, நல்லபடியா வெளியே வரலாம், நல்ல பேரோட வெளியே வரலாம். இல்லைன்னா ஏழரை சனீஸ்வர காலத்துல அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலையை சனீஸ்வர பகவான் உருவாக்குவார். பொதுவாகவே நீங்களாவே தேடி போய் அவமானத்தை தேடி எடுத்து கொள்ளாதீர்கள். இந்த மீன ராசியில பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இருக்கீங்க. இதுல பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா குருவினுடைய ஆதிக்கத்துல வருவீங்க.
நீங்க எந்த அளவுக்கு ஜீவ சமாதி வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. உங்க வீட்டுக்கு பக்கத்துல எங்கெல்லாம் ஜீவ சமாதி இருக்கோ அங்கெல்லாம் சனிக்கிழமையிலையும் பூரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்லையும் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு நன்மைகள் செய்யும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நீங்க ரொம்ப கவனத்தோட இருக்க வேண்டியது காலம் இது. ஏன்னா சனீஸ்வரனுடைய சுயசாரம் பெற்றவர்கள். ஸோ நீங்க என்ன செய்யணும்னா, கோயில்ல மடப்பள்ளி இருக்குல்ல, அந்த மடப்பள்ளிக்கு பெரிய வாணல், இரும்பு சட்டின்னு சொல்லுவாங்க. இது உங்களால முடியும்னா வாங்கி கோவிலுக்கு மடப்பள்ளிக்கு கொடுங்க. நீங்கள் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. இது எந்த நேரத்துல போகணும் அப்படின்னா, சனிக்கிழமையில சாயந்தரம் 4:30 6 இந்த நேரத்துல போங்க. இல்லைன்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாள்ல போங்க. அதுவுமே சாயந்தரம் 4:30 6 அந்த பிரதோஷ காலத்துல போங்க. சனி மகா பிரதோஷ காலத்துலயும் போங்க. இப்படி போய் சனீஸ்வரனை தரிசனம் பண்ணிட்டு வர வர உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் வந்து சேரும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் நீங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல தான் ஃபர்ஸ்ட் இப்ப கவனத்தோட இருக்கணும். உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தன்வந்திரி கோவில், எங்கெல்லாம் தன்வந்திரிய வந்து வச்சிருக்காங்களோ அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுக்கும். மேற்கொண்டு நல்ல பலன்களை பெறுவதற்கு மீன ராசிக்காரர்கள் ஹனுமன் சாலிசாவை டெய்லி பாராயணம் பண்ணுங்க. இதை பண்றதுனால ஹனுமனின் அருளால் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் காற்று போல் மறையக்கூடிய வாய்ப்புகளை ஹனுமன் உங்களுக்கு தந்தருள்வார்.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகத்தின் பலன்களை தெரிந்து கொள்வதற்கும் பிரசனம் மூலமாக பிரச்சனைகளின் தீர்வுகளை தெரிந்து கொள்வதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.